வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கனிமொழிக்கு ஏன் இந்த பதவி? திடீர்னு செஞ்சி ம மஸ்தான் அவர்களுடைய பதவியை தூக்குறாங்க. திமுகவில் என்ன நடக்குது அப்படிங்கும்போது, திமுகவில் ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இந்த தடவை நாடாளுமன்றத்தில் கனிமொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டிஆர் பாலு பிஜேபியோட கொஞ்சம் கனெக்ஷன்ல இருக்காருங்கிறது பெரும்பாலும் திமுககாரங்களுக்கே தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும். ஏன்னா தொடர்ந்து மத்திய அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு வந்து அவர் அமைச்சராக இல்லாமல் பத்து வருஷம் இருந்தது அவர் தரப்புல கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, பெரிய பின்னடைவு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியாவது அமைச்சர் பதவி வாங்கலான்ட்டு பெரிய லாபியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னமும் தேர்தல் நேரத்தில் காங்கிரஸுக்கு சீட்டு ஒதுக்கும் போது இவ டிஆர் பாலு அவர்களை தான் குழுவில் போட்டாங்க. அப்போவே எல்லாராலும் சொல்லப்பட்டது, இவர் வந்து தேவையில்லாமல் இவரை போட்டிருக்காங்க, காங்கிரஸை எரிச்சல் மூட்டுவாருன்னு. அதே போல் நிறைய பேர் எரிச்சல் மூட்டினார், உள்ளே பேசினவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் திருமாவளவன் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நான் வந்து முதலமைச்சர்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னதை மறந்துருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கார்கே வருவது ரெண்டு மூணு தடவை தள்ளி போச்சு. அப்போ மேலிடத்துல, டெல்லி மேலிடத்துலையும் இன்னும் குறிப்பாக மன்மோகன் சிங் இருக்கும்போது கூட யாரை வேணால் நான் அமைச்சரவையில் எடுத்துக்கிறேன், டிஆர் பாலு எடுத்துக்க மாட்டேன்னு சொன்ன கதை தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய பையனுக்கு இப்போ அமைச்சராகிட்டாரு. இன்னும் இலாக்கா வந்து பயங்கரமான இலாக்கா, நிறைய சம்பாதிச்சிட்டாருன்னு இப்போ திமுகலே சொல்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க பையனும் மினிஸ்டர், இவருக்கும் மினிஸ்டரா அப்படிங்கிற குரல்கள் பெரிய அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா பொன்முடி கேட்பார், ஏன்னா பொன்முடிக்கு அவங்க பையனும் சீட்டு இல்லை, அவருக்கு வந்து இப்போ சீட்டு கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த திமுக எப்படி கையாளும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கனிமொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான், இல்லைன்னா பேர் தப்பா போயிடும் அப்படிங்கிற தகவல் முதலமைச்சருக்கு தெரிஞ்சது. இன்னொன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வந்து பையனுக்கு வந்து உதயநிதிக்கு வந்து தமிழ்நாடு, ஏன்னா அவர் வந்து சட்ட சட்டமன்றம் நாடாளுமன்றத்துல கனிமொழி இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் தெரிஞ்ச வரைக்கும் கனிமொழியினால உதயநிதிக்கு பிரச்சனை வராது, டிஆர் பாலுவால வராத பிரச்சனை கனிமொழியாலையா? ஏன்னா கனிமொழி அவர்கள் பிரச்சனை பண்ண மாட்டாங்க ஒன்று. இன்னொன்று, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு கனிமொழியை உள்ள கொண்டு வர்றது நல்லது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அது பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா வெளியில வந்து திமுக தொண்டர்கள் மத்தியில பையனுக்கு மட்டும் பதவி கொடுக்குறாருங்கிற இமேஜ் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா நிறைய குழுக்கள் திமுகல போட்டாங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில். அதுல விளம்பர குழுவில் தான் வந்து இந்த இது நம்ம அறிக்கை தயாரிக்கும் குழுவில் வந்து நம்ம கனிமொழியை போட்டாங்க. அப்பவே நிறைய பேர் சொன்னாங்க, இது தவறு, அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலான்ட்டு. மற்றபடி கனிமொழியை புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லாதனால சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பதவி இது ஒரு நல்ல பதவி தான். ரெண்டு குழு தலைவராக போட்டிருக்கிறது நல்ல பதவி. இன்னும் குறிப்பாக சொல்றேன்னா, காலம் வந்து யாரையும் எப்படி செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவார் யாரும் நினைக்கல. அதனால வந்து இவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்க, வேற ஒரு கணக்கு நடக்கும். ஆனாலும் கனிமொழிக்கு சரியான பதவி, ஏன்னா உண்மையிலேயே சரியான பதவி. ஏன்னா ரொம்ப நாள் டிஆர் பாலு இருந்துட்டாரு. இன்னும் குறிப்பா டிஆர் பாலு இருக்கும்போது யாரையுமே பேச விடலை அப்படின்னு ஒரு பெரிய குறை நிறைய பேருக்கு, தயாநிதி மாறனுக்கு அந்த குறை உண்டு.
இன்னொன்று பிஜேபியோட கனெக்ஷன்ல இருக்காரு. காங்கிரஸ் தலைவர்களே பெரும்பாலும் கனிமொழி இருந்தால் நல்லதுங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சுப்ரியா சுலே உள்ளிட்ட பெரும்பாலான தலைவர்கள்ட்ட நல்லுறவு கொண்டவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கனிமொழி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கனிமொழி அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய உதவி நிறையா இருக்கும். ஏன்னா முதலமைச்சர் வந்து ரெண்டு வருஷத்துல வந்து நடக்கக்கூடிய தேர்தலில் சுற்றுப்பயணம் போகிறதை தாண்டி உதயநிதி போவார். கனிமொழி போனால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும். பெண்கள் மத்தியில் கொஞ்சம் ஆதரவு இருக்கும். நிறைய பேர் வந்து கனிமொழி பற்றி விமர்சனங்கள் வச்சால் நம்ம ஒன்று தான் சொல்லுவோம். இன்னைக்கு வந்து கைம்பெண்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற குறிப்பாக பெண்கள் தரப்புல வந்து அவர் ஆற்றிய பணி வந்து மறக்க முடியாது. நல்ல பேச்சாளர். மறுபடியும் சொல்கிறோம், தனிப்பட்ட முறையில் பேசுறதை தவிர்த்து விட்டு அவருடைய செயல்பாடுகளை பார்த்தால் உண்மையிலேயே அதில் வந்து எல்லாருடைய தனிப்பட்ட செயல்களையும் நிறையா சொல்லலாம். கனிமொழி அவர்களை பற்றி நம்ம பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த பதவி ரொம்ப பெருமை. இன்னும் குறிப்பாக டிஆர் பாலு அவங்க பையனுக்கு அதில் வந்து அவங்களுடைய இலாக்கா மாறினாலும் மாறலாங்கிற மாதிரியான தகவல். டிஆர் பாலுக்கான முக்கியத்துவம் குறைக்கணுங்கிறாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சென்ற அமைச்சர்கள் ஏவாவேலு பையனுக்கு கொடுக்கல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக வந்து பதவிக்கு வந்துடும், நிறைய பேர் அமைச்சராகலாங்கும் போது இப்போ ஜெகத் ரட்சகன் சிலதை விரும்புகிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கனிமொழி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது டீலிங்கை வந்து தவிர்ப்பதற்கு அப்படிங்கிறத இப்போ திமுக பெரும்பாலும் ஓடிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.